Praise the Lord. வேதாகமத்தை பற்றி சில சிந்தனை துளிகள். நமக்கு முன் தேவனை முகமுகமாக நிறுத்தும் ஒரே நூல் பரிசுத்த வேதாகமம். வேதாகமம் மனிதன் என்ன செய்ய வேண்டும், எதை செய்யாதிருக்க வேண்டும் என்றும் கூறுகிறது. பரிசுத்த வேதாகமம் நித்தியத்தை தரிசிக்க உதவும் வாசலாக உள்ளது. வெற்றிகரமாக எப்படி வாழ முடியும் என்றும் பரிசுத்த வேதாகமம் போதிக்கின்றது. பரிசுத்த வேதாகமம் தினந்தோறும் உண்ண வேண்டிய அமுதம். சாத்தானை எதிர்க்க பயன்படுத்த வேண்டிய ஒரே ஆயுதம் பரிசுத்த வேதாகமம் தான். வசனத்தை சொல்லும்போது சாத்தான் ஓடிவிடுகிறான். அவரவர் வயதுக்கேற்ப சிறியோர் முதல் பெரியோர் வரையும் ஒவ்வொருவருடனும் பேசும் ஒரே நூல் பரிசுத்த வேதாகமம். சமாதானத்துடன் எப்படி மரிக்க முடியும் என்றும் வேதாகமம் போதிக்கின்றது. நம் சொந்த முகவரிக்கு தேவன் அனுப்பியிருக்கிற அன்பு கடிதம் தான் பரிசுத்த வேதாகமம். வசனத்தை வழிகாட்டியாக கொள்வோருக்கு சரியான லக்கை அடைய பரிசுத்த வேதாகமம் உதவுகிறது. சிந்திப்போம், தினமும் வேதத்தை வாசித்து தியானிப்போம், பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்போம். God bless you.
Like and subscribe for more videos.